Welcome to channel 2.75. என் பேர் இக்பால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம soap making question answers part 2 video செஞ்சிட்ருக்கோம். சப்போஸ் நீங்கள் பார்ட் 1 மிஸ் பண்ணிட்டீங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி பார்ட் 1 வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்க்காக ஆன்சர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4-5 கொஷின்ஸ்க்கு ஆன்சர் கொடுக்க போகிறோம். கொஷின்ஸ் என்னென்னு ஒன்று பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து, என்ன ரேஷியோவில் இந்த 3 ஐட்டம்ஸ் எடுக்கலாம் எப்பவும் சாலிடாக soap வர்றதுக்கு? Oil plus caustic soda plus water. Please tell me. அதாவது பிரவீன்குமார் அவங்க வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. soap செய்கிறதுக்காக 3 இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுது, அது எந்தெந்த ரேஷியோவில் யூஸ் பண்ணணும், எப்பயுமே soap வந்து நல்லா கெட்டியாக சாலிடாக வர்றதுக்காக அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஃபிக்ஸ் ரேஷியோ வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எவ்ரி ஆயிலுக்காக வந்து caustic soda தேவைப்படுற குவான்டிட்டி வந்து டிஃபர் ஆகும். எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலோட கேல்குலேஷன்ஸ் வந்து நீங்கள் lye கேல்குலேட்டரில் போட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா lye கேல்குலேட்டரே உங்களுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு, அதாவது caustic soda எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ரிசல்ட் வந்து அதுவே கொடுத்துடும். வாட்டர் அல்லது வேறு ஏதாவது லிக்விட், எந்த லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விட் வந்து சம்வேர் பிட்வீன் 32லேருந்து 38% ஆஃப் your oil weight. அதாவது 1 kg oil எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா 320 கிராம்லேருந்து 380 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து லிக்விட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ் ரேஷியோ வந்து நீங்கள் கேட்டிங்கனாக்கா எல்லா ரெசிபிக்கும் அது ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்கிறது வந்து கஷ்டம்தான். ஸோ மிஸ்டர் பிரவீன்குமார் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. அவரே வந்து வேற ஒரு வீடியோவில் இன்னொரு கொஷினும் கேட்டிருக்காங்க. கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஊற்றினேன், எடுக்க கஷ்டமாக இருக்குது, இப்போது வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது சார், ஏதாவது டிப் கொடுங்க. வெளியில் soap, அதாவது soap வெளியே எடுக்கிறதுக்காக அவர் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரில் soap செஞ்சு ட்ரை பண்ணியிருக்காரு போல இருக்குது. ஸோ அது வந்து எடுக்க கஷ்டமாக இருக்குது, அந்த சோப்பை வந்து ஈஸிலி வெளியே எடுக்கிறதுக்கு ஏதாவது டிப் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரவீன்குமார் அவர் வந்து இந்த கொஷின் போட்டு கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு. இது வரைக்கும் அவர் soap எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் எப்படி எடுத்தாருன்னு தெரியல. பட் ஃப்யூச்சரில் செய்யக்கூடிய சோப்ஸ்க்காக இந்த ஆன்சர் உபயோகமாக இருக்கும். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் soap செய்கிறீங்க அப்படின்னாக்கா பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதாவது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி சோப்பை வெளியே எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் பிளாஸ்டிக் மோல்டு. ஷேப் வந்து இப்போ கீழே இங்கே ஃபோட்டோ கொடுத்துருக்க மாதிரி கொனிக்கல் ஷேப், கீழே இருக்கிற பேஸ் வந்து சின்னதாக இருந்து மேலே இருக்கிற போர்ஷன் வந்து கொஞ்சம் விட்த்து வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால், அதாவது கொஞ்சம் கோனிக்கல் ஷேப் இருந்தால் கீழேருந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா soap வந்து பாப் ஆகி பவுன்ஸ் ஆகி வெளியே ஈஸிலி வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது இல்லை மேல் பகுதி வந்து கொஞ்சம் உள் பக்கத்தில் இருக்க மாதிரி இருந்தாக்கா soap உள்ளே மாட்டிக்கும். soap நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் soap வெளியே வர்றதுக்கு இடைஞ்சலாமல் எதுவுமே இல்லாமல் இருந்தால், ஃப்ரீயாக ஸ்பேஸ் இருந்தாக்கா soap ஈஸிலி வரும். ஸோ அது அந்த மாதிரி soap வந்து வரல அப்படின்னாக்கா நீங்கள் மெல்ட் அண்ட் போர் soap செய்கிறீங்கன்னாக்கா ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா ஈஸிலி வெளியே வந்துடும். கோல்டு ப்ராசஸ் soap, அதாவது caustic soda etcetera soaps oil use பண்ணி செய்கிறீங்கனாக்கா அது வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தான் எடுத்தாகணும். நீங்கள் எந்த ஷேப்பில் நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுக்கிறீங்களோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தான் செய்யணும். பெஸ்ட் வந்து நீங்கள் சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. சப்போஸ் நீங்கள் இனிஷியலி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் எல்லாம், பட் கண்டிப்பாக ஷேப் செக் பண்ணிட்டு செய்யுங்க. அடுத்தது வந்து கீதாஞ்சலி அவங்க ஒருத்தவங்க கொஷின் கேட்டிருக்காங்க. கொஷின் வந்து for how much you bought the soap moulds and neem oil, how many pieces you get from 1 kg oil, melt and pour soap base, soap is made up of what ingredients, is safe for skin, tell me cost effective essential oils for soap making. Basically இவங்க வந்து நான் மும்பையில் ப்ராடக்ட் இன்க்ரீடியன்ஸ் வாங்குறதுக்காக போகும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோவில் கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது நான் அந்த வீடியோவில் காட்டின soap மோல்டு எவ்வளோவில் வாங்கியிருக்கேன்னு கேட்டிருக்காங்க. நீம் ஆயில் நான் எவ்வளோவில் வாங்குறேன்னு கேட்டிருக்காங்க. 1 கிலோ சோப்பில் எத்தனை soap பீசஸ் வருது, மெல்ட் அண்ட் போர் soap அதோட பேஸ் இருக்குல்ல, அந்த பேஸ் ரெடி பண்ணுறதுக்காக என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. அது ஸ்கின்காக சேஃபான்னு கேட்குறாங்க. மற்றது எசென்ஷியல் ஆயில்ஸ் காஸ்ட் எஃபெக்டிவ், அதாவது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற விலையில் இருக்கிற எசென்ஷியல் ஆயில்ஸ் soap மேக்கிங்காக எந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலி ஒரு கொஷினுக்குள்ளேயே பல கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க இவங்க. ஒன்று ஒன்றா நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து நான் வாங்கின soap மோல்டோட காஸ்ட், அதாவது ரெட் கலரில் நான் மும்பை மார்க்கெட் வாங்கின soap வீடியோ போட்டிருக்கேன்ல, அந்த மோல்டு வந்து நான் வாங்கினது 250 ருபீஸ்க்கு வாங்கினேன் ஒரு மோல்டு. நான் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். So total 500 rupees I spent. Neem oil நான் இங்கே மட்டுங்கா, மும்பையில் மட்டுங்கா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அதில் போய் அங்கே வந்து நீம் ஆயில் வாங்குகிறேன். அது வந்து எனக்கு 1 kg oil கிட்டத்தட்ட 600லேருந்து 650 ருபீஸ் கிட்டத்தட்ட கிடைக்குது.
நெக்ஸ்ட் கொஷின் வந்து 1 கிலோவில் எத்தனை soap ரெடி ஆகுது? அது வந்து உங்களுக்கு நீங்கள் soap என்ன ஷேப்பில் எவ்வளோ கிராம் உள்ள மோல்டில் செய்கிறீங்களோ அது டிபெண்ட் பண்ணும். மெல்ட் அண்ட் போர் soap செய்கிறீங்க அப்படின்னாக்கா 1 kg mould, sorry 1 kg நீங்கள் soap பேஸ் வாங்கியிருக்கீங்கனாக்கா அதில் அதை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் மோல்டில் ஊற்றி செய்கிறீங்கன்னா அதை ஹீட் பண்ணுற ப்ராசஸில் கொஞ்சம் அதில் இருக்கிற வாட்டர் இவேப்ரேட் ஆகி 1 kg soap பேஸில் கிட்டத்தட்ட 960 அல்லது 970 கிராம் அளவுக்கு soap ரெடி ஆகும். ஸோ உங்களோட மோல்டு எத்தனை கிராம் soap ரெடி ஆகுதோ அதில் நீங்கள் கால்குலேட் பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். கோல்டு ப்ரோசஸ் soap, அதாவது caustic soda and oil use பண்ணி செய்கிறீங்க அப்படின்னாக்கா 1 kg oil எடுக்கிறீங்கனாக்கா அதில் எவ்வளோ நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுறீங்களோ அதை ப்ளஸ் பண்ணிக்கணும். caustic soda எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதை ப்ளஸ் பண்ணிக்கணும். இது மூணுமே டோட்டல் ஆட் பண்ணதுக்கப்புறமா வேறு ஏதாவது நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறீங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் ரைஸ் ஃப்ளார் அல்லது மாவு ஏதாவது ஆட் பண்ணுறீங்க, முல்தானி மிட்டி இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணுறீங்கனாக்கா அதோட வெயிட்டும் அதில் வந்து கூடும். ஸோ இது எல்லாத்தையும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிவிட்டு உங்களோட வெயிட் ஃபைனல் ரிசல்ட் என்ன ஆன்சர் கிடைக்குதோ அது வந்து உங்களோட கம்ப்ளீட் soap பேட்சோட வெயிட் ஆகிடும். ஆயிடுச்சா? அது வந்து நீங்கள் ஈச் மோல்டில் போட்டு முடிஞ்சதுக்கப்புறமா 30 டேஸ் ஆனதுக்கப்புறமா அப்ராக்சிமேட்லி 10 to 15% approximately, கம்மியாக கூட இருக்கலாம். அது நீங்கள் எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணி செய்கிறீங்களோ அதுலேயும் டிபெண்ட் பண்ணுது. அப்ராக்சிமேட்லி 10%ன்னு சொல்லலாம். அதில் வந்து வெயிட் குறையும். ஏன்னா ரியாக்ஷன்ஸ் ஆகும்போது தண்ணி அதில் இருக்கிறது வந்து கொஞ்சம் இவாப்ரேட் ஆகும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ உங்களுக்கு மோல்ட் சைஸில் செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கடைசியாக நான் வந்து சேம் அதே ரெட் கலர் மோல்டு செஞ்சுருக்கேன். நான் 1 kg ஆயிலில் செஞ்சதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 soap வந்திருக்கு. ஒரு சோப்போட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 80லேருந்து 85 கிராம் வரைக்கும் இருக்குது. 17 soap பார்ஸ் எனக்கு கிடச்சிது. Next question, melt and pour soap base எப்படி செய்கிறது, அதோட இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது ஸ்கின்காக சேஃபாக அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. ஸோ பேசிக்கலி எனக்கு வந்து இந்த கொஷின் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, soap பேஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. ஆக்சுவலி soap பேஸ் வந்து கொஞ்சம் லென்தி ப்ராசஸ். நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் போகலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோஸ் வந்து இப்போதைக்கு நான் போடல. இன்க்ரீடியன்ஸ் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து oil, distil water, sodium hydroxide, இது எல்லாத்தோட இம்பார்ட்டண்ட். இதிலிருந்து நீங்கள் வந்து soap ஈஸிலி ரெடி பண்ணிடலாம். பட் உங்களுக்கு soap வந்து நீங்கள் திரும்பவும் மெல்ட் பண்ணி திரும்ப வேறு டிசைனில் வேறு ஷேப்பில் போட்டு செய்யணுன்னாக்கா அந்த சோப்பை மெல்ட் ஆகக்கூடிய அந்த தன்மை கொடுக்கறதுக்காக சில கெமிக்கல்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த கெமிக்கல்ஸில் வந்து ப்ரோப்ளின் கிளைகால் இருக்குது, ஸ்டேரிக் ஆசிட் இருக்குது, லாரிக் ஆசிட், சார்பிட்டால், இந்த மாதிரி பல கெமிக்கல்ஸ் வந்து தேவைப்படுது. ஸோ இந்த கெமிக்கல்ஸ் வந்து Soap Making எக்ஸ்பர்ட்ஸ், நான் வந்து அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது, பட் இருந்தாலும் சோப் மேக்கிங்க்கு சோப்ஸ் பல வருஷமாக செய்கிற எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து இந்த கெமிக்கல்ஸ்னால் ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ அதிகமாக இது வந்து பாதிப்பு இல்லை. இருக்கலாம், கெமிக்கல்னால கொஞ்சம் ஏதாவது பாதிப்பு இருக்கலாம், but that is negligible as compared to SLS or SLES. Paraben இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் பொதுவாக கிடைக்கிற சோப்ஸில் இருக்கிற கெமிக்கலோட ரொம்ப கம்மியான எஃபெக்ட் தான் இந்த கெமிக்கல்ஸில் இருக்கும் சப்போஸ் இருந்தாக்கா. ஸோ அது வந்து இந்த மாதிரி எல்லா பொருளும் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து மெல்ட் அண்ட் போர் soap பேஸை க்ரியேட் பண்ணலாம். அது வந்து ரொம்ப லென்தி ப்ரொசீஜர். ஸோ அவ்வளோ டீட்டெயிலாக வந்து நம்ம இப்போதைக்கு இனிஷியல் ஸ்டேஜில் போக வேண்டாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ வந்து இது வரைக்கும் நான் செய்யலை. நான் செல்ஃபாக நான் கூட அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. சப்போஸ் நான் அது என்றைக்கு ட்ரை பண்ணுறேன்னு எனக்கு நல்லா வந்துச்சுனாக்கா அன்றைக்கி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து அது ஸ்கின்னுக்கு சேஃபான்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் கொடுத்தாச்சு. அடுத்தது cost effective essential oils. Essential oils வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் அப்படின்னு நீங்கள் கேட்குறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். எசென்ஷியல் ஆயில்ஸ் நீங்கள் பியூராக பார்க்க போனீங்கன்னா எப்பயும் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்லியாக தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா ரோஜா பூவோட எசென்ஷியல் ஆயில் எடுக்கிறாங்களே, அது வந்து 1 kg essential oil அதோட எசன்ஸ் ஆயிலாக எடுக்கிறது, ரோஸ்லேருந்து ஆயில் எடுக்கிறதுக்காக 1 kg ஆயிலுக்கு கிட்டத்தட்ட 5000 kg rose போட்டு ப்ரொசஸ் பண்ணால் தான் அது ஒரு லென்தி ப்ரொசஸ். சேம் அகெயின் அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து 1 kg, அப்போ எவ்வளோ குவான்டிட்டியில் ரோஸ் போட்டதுக்கப்புறம் 1 kg oil எடுக்கிறாங்கன்னா அதோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். ஸோ நீங்கள் பியூராக எசென்ஷியல் ஆயில் தேவைனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறையா செலவு பண்ணி ஆகணும். கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவ் வேணும்னாக்கா அதோட குவாலிட்டி வந்து அதே மாதிரி கொஞ்சம் வந்து மிக்சிங் இருக்கும் அதில் கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு நியர்பை மார்க்கெட்டில் எந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் அவைலபிள் இருக்குது, அதில் எந்த எசென்ஷியல் ஆயில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்கள் ஷாப் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து mould cost is very high in Madurai and Amazon, what I should do to get these in reasonable price. கண்டினியூஷனில் வந்து சாரதா கணபதி அவங்க கேட்டிருக்காங்க, மதுரையில் எங்கே கிடைக்கும்?
Soap மோல்ட்ஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஆன்லைனில் வாங்குறது பெட்டர். சப்போஸ் ஆன்லைனில் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்கனாக்கா நியர்பை மார்க்கெட்ஸில், மால்ஸில் வந்து நீங்கள் தேடி பார்க்கலாம். கேக் அல்லது சாக்லேட் மேக்கிங்க்காக மோல்ட்ஸ் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி ஷாப்ஸில் கூட போய் நீங்கள் அந்த மோல்டு கூட யூஸ் பண்ணலாம். அதில் எதுவும் பிரச்சனை இல்லை, சிலிக்கான் மோல்டு தான். ஸோ அந்த மோல்ட்ஸ் வந்து சப்போஸ் உங்கள் விசினிட்டியில் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து அது காஸ்ட்லியாக இருக்குனாக்கா நீங்கள் எப்போயாவது வேறு ஏதாவது சிட்டிக்கு எப்போதாவது ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது சென்னை பக்கம் போகிற வர்றது இருக்குன்னாக்கா, மும்பை பக்கம் போகிறாங்க வராங்கனாக்கா அவங்க கையால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இதே மாதிரி வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, அவங்க இருக்கிற ஊரில் ஒரு சில பொருள் கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சாலும் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆன்லைன்லேயும் அதிகமாக காஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பொருள் வந்து மும்பையில் எனக்கு ஈஸிலி கிடைக்கிற மாதிரி இருந்தாக்கா வாங்கி நான் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. அதுக்காக இப்போ நான் கரண்ட்லி பேசிகிட்ருக்கேன், ஒர்க்கிங் இன் ப்ராக்ரெஸ். ஸோ அது முடிஞ்சிடுச்சுனாக்கா கூடிய சீக்கிரம் வரக்கூடிய வீடியோஸில் அனௌன்ஸ் பண்ணுவேன். அது போக இப்போ கரண்ட்லி நான் ஒரு வீடியோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ரோஸ் வாட்டர் எப்படி செய்யணுன்ட்டு, சிம்பிள் ஃபாஸ்ட் மெத்தட் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. அதுவும் within a week mostly upload பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூ வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கனாக்கா Channel 2.75 கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த சேனல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos. Thank you so much.